சகோதரர் ஆர் ஸ்டான்லியின் நாளொரு மேனியிலிருந்து இன்றைய தியானம். ஆகஸ்ட் இருபத்தி நான்கு. அரசராகும் ஆண்டிகள். நான் வெற்றி பெற்று என் தந்தையின் அரியணையில் அவரோடு வீற்றிருப்பது போல வெற்றி பெறும் எவருக்குமே எனது அரியணையில் என்னோடு வீற்றிருக்கும் உரிமை அளிப்பேன். வெளிப்படுத்தின விசேஷம் மூன்று இருபத்தி ஒன்று. கடவுள் நமக்கு அருளும் மீட்பு பெரியது, அது மாட்சிமை நிறைந்தது. ஏனெனில் அவர் தமது மீட்பின் மூலம் நமக்கு படைப்பின் மீது ஆளுகையை தருகிறார். மனிதரை நீர் நினைவில் கொள்வதற்கும் மனித பிறவிகளை நீர் ஒரு பொருட்டாக எண்ணுவதற்கும் அவர்கள் எம்மாத்திரம்? அவர்களை தேவ தூதரை விட சற்றே சிறியவர்கள் ஆக்கினீர். மகிமையினாலும் கனத்தினாலும் அவர்களை முடிசூட்டி உமது கரத்தின் படைப்பிற்கு மேலாக அவர்களை அதிகாரிகளாக வைத்து எல்லாவற்றையும் அவர்களுடைய பாதங்களுக்கு கீழ்ப்படுத்தினீர். எபிரேயர் இரண்டு ஐந்து முதல் ஏழு வரை. கடவுளின் பெரும் படைப்பிற்கு முன் மனிதன் எத்தனை சிறியவன்! நாம் தூசிதான், வான் தூதரை விட சிறியவர். தூதர் ஆவியாயிருப்பதால் எங்கும் செல்லலாம். நாம் இறப்பதுண்டு, அவர்களுக்கு இறப்பில்லை. மனிதன் காலத்திற்கும் இடத்திற்கும் கட்டுப்பட்டவன். எனினும் மண்ணுலகம் மீது கடவுள் அவனை அதிகாரியாக்கினார். ஆதியாகமம் ஒன்று இருபத்தி எட்டு. ஆனால் மனிதன் கடவுளுக்கு கீழ்ப்படியாமல் பாவம் செய்ததால் தனது அதிகாரத்தை இழந்து பயமும் குற்ற உணர்வும் நிறைந்தவனானான். கடவுளோ அவனை அப்படியே விட்டுவிடாமல் தமது மைந்தன் மூலமாக அவனுக்கு மீட்பு அருளுகிறார். இந்த மீட்பு என்பது அவன் இழந்த மகிமையையும் மதிப்பையும் திரும்பப் பெறுதலாகும். கெட்ட குமாரனின் சரிதை இச்சத்தியத்தை தெளிவாக்குகிறது. அவனுக்கு உயர்ந்த ஆடையும் கொழுத்த கன்றின் விருந்தும் தரப்படுகிறது. லூக்கா பதினைந்து இருபத்தி இரண்டு இருபத்தி நான்கு. உறவு, ஆளுகை, மதிப்பு, மகிழ்ச்சி ஆகிய யாவும் முழுமையும் திரும்பப் பெறுகிறான். வேலைக்காரனாய் அண்டிக்கொள்ள வந்த மகனுக்கு மோதிரத்தை அணிவித்ததால் தன்னோடு வீட்டில் அதிகாரியாகும் நிலையில் தந்தை அவனை திரும்ப இருத்தினார். இதுவே மீட்பு, ஆண்டியை அரசனாக்குதல். நாம் திரும்ப பெற்ற அதிகாரத்தில் நிகழ்கால மற்றும் வருங்கால கூறுகள் இரண்டும் உள்ளன. விண்ணிலும் மண்ணிலும் எல்லா அதிகாரமும் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது என்றார் இயேசு. மத்தேயு இருபத்தி எட்டு பதினெட்டு முதல் இருபது வரை. ஆகவேதான் சீடருக்கு பிசாசுகள் கீழ்ப்படிந்தன. லூக்கா பத்து பதினேழு முதல் இருபது வரை. மனிதருக்கும் நமக்கும் விரோதமாயுள்ள அந்தகார சக்திகளின் மேல் இவ் அதிகாரத்தை செலுத்தி நாம் மேற்கொள்ளலாம். எனினும் திரும்பப் பெறுதல் எதிர்காலத்தில்தான் முற்று பெறும். எனவேதான் இன்னும் அவனுக்கு கீழ்ப்பட்டிருக்க காணோம் என வாசிக்கிறோம். எபிரேயர் இரண்டு எட்டு. பகைவனையும் பழிகாரனையும் அடக்கி போட தேவரீர் குழந்தைகள் வாயினால் வலிமை உண்டாக்கினீர். எனவே சங்கீதம் எட்டு இரண்டு கூறுகிறது, ஆனால் பகைவன் இன்று அடங்கி இல்லையே, ஆனால் ஒரு நாள் வரும், அன்று கடவுள் தமது மக்களுக்கு வெற்றி கொடியாவார். அப்பொழுது பால் குடிக்கும் குழந்தை பாம்பு வலையில் விளையாடும், கட்டுவிரியன் புற்றிலே கை வைக்கும். ஏசாயா பதினொன்று எட்டு. பூமி கடவுளை அறிகிற அறிவினால் மட்டும் நிறைந்திருக்கும். வசனம் ஒன்பது.